இன்னைக்கு யார் முடிக்கிறேன்னு பார்ப்போம்.
இந்த வீடியோவை கண்டிப்பாக கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் என் வீடியோ என்ன சொல்ல வந்தேன்னு தெரியும்.
குன்னே ஒரு ரெக்கார்ட் ஆகணும். Hi friends, welcome to SAA BOO THREE.
எப்பவுமே நம்ம வந்து நார்மலாக பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் ஐட்டம்ஸ் தான் பண்ணிகிட்டு இருந்தோம். இன்றைக்கி நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து Domino's போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணோம். ஸோ இன்றைக்கி நம்ம Domino's தான் நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து இறக்கியிருக்கோம்.
நிறைய வாட்டி இறக்கியிருக்கோம்.
என்றைக்குமே இல்லாமல் இன்றைக்கி தான் ப்ராடக்ட்ஸ் இறக்கியிருக்கோம்.
ஆமாம்,
அண்ட் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு பீஸா அண்ட் 2 பர்கர், அதாவது ஆளுக்கு 2 பர்கர் அண்ட் சிக்கன் ஜிங்கா பார்சல்.
2 பர்கர், அதுக்கப்புறம் இது ஒன்று ஏதோ ஒன்று தெரில. ஆமாம்,
அவ்வளோதான். நீங்கள் எது வேணால் வச்சுக்கலாம். ஸோ முதல்ல ஆளுக்கு ஒரு பீஸா, 2 பர்கர் அண்ட் பப்ஸ் மாதிரியான ஒரு ஜிங்கா பார்சல், அவ்வளோதான்.
யார் ஃபஸ்ட்டு சாப்பிட்றாங்களோ எப்போ போல அவங்க தான் வின்னர்.
ஆமாம், மறக்காம.
இன்னைக்கு சேலஞ்ச் நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும் தான் பண்ணுறோம். அந்த பையன் வரல இன்னைக்கு.
ஆமாம் ஆமாம், நான் தான் சொன்னேன், எப்படி இருந்தாலும் கண்டிப்பாக வீடியோ வந்துடும் அப்படின்னு. இனிமேல் கண்டிப்பாக வீடியோ வந்தே தீரும்.
ஆமாம்,
ஆமாம், இந்த 2 பேரில் யார் தோக்குறாங்களோ அவங்களுக்கு என்ன வந்து பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம் அப்படிங்கிறத உங்களால் முடிஞ்சால் கீழே கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.
அதுக்கு மேலே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஆமாம், பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கன் வரும், அதையும் கிளிக் பண்ணிடுங்க. And okay, let's go for the challenge.
challenge டைமில் ஸ்டார்ட் பண்ணாங்க. இன்னைக்கு யார் முடிக்கிறேன்னு பார்ப்போம்.
இந்த வீடியோவை கண்டிப்பாக கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் என் வீடியோ என்ன சொல்ல வந்தேன்னு தெரியும்.
ஒன்றும் சொல்ல மாட்டோம், இதாங்க பாருங்க. ஓடுதா? எடுத்து தண்ணி வைக்கல, நெஞ்சில் குடிச்சு சாப்பிடு.
என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, தண்ணி இல்லாமல் ஒரு பேக்கரி ப்ராடக்ட்டு சாப்பிட்றது வந்து ரொம்ப கஷ்டம். பேக்கரி ப்ராடக்ட் என்னைக்குமே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ரொம்ப அதிகமாக தேவைப்படும். அதை சாப்பிடும்போது நீங்கள் நம்ம அது இல்லாமல் சாப்பிட்றோம். ஸோ அதோட கஷ்டம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நீங்கள் முடிஞ்ச ஒரே ஒரு பன் வந்து சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா தண்ணி குடிக்காமல் சாப்பிட்டு பாருங்களேன், எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்.
அதான் நாங்கள் பண்ணுறோம். இதுக்கு நம்ம ஊர் சாப்பாடே பரவாயில்ல. 1000 times better.
இந்த சேலஞ்சில் யார் ஜெயிப்பான்னு நினைக்கிறீங்க? நான் ஜெயிப்பேனா இல்லை மனோஜ் ஜெயிப்பானா? மேலே இருக்க லிங்க்ல ஓட் பண்ணுங்க அண்ட் சப்போர்ட் பண்ணுங்க எனக்கு.
ஏன் நீ உனக்கு நீயே ஒர்க் பண்ணிக்கிறியா?
சத்தியமாக தண்ணியெல்லாம் முடியலைங்க. மச்சான் உண்மையிலேயே
நீ கடைசாத்து முழுங்கிருவியா டப்பு டப்புன்னு. பூ முட்டை
முட்டையில மச்சி சிக்கன் முழுங்கிட்டு வாங்கி வாங்கி தரணும்.
முடிச்சிட்டேன். டைம் என்னாச்சு? ஒரு நிமிஷம் ஆச்சா? நான் தான் கேம் வின் பண்ணேன். கேமரா போய் பார்க்க.
ஐயா
நீ சாப்பிடல பார்க்க. இது என்னதான் எப்படி இருக்குது? போட் சாப்பிடு. பனிஷ்மெண்ட்டு. ஆமாம், இதான் பனிஷ்மெண்ட்டு.
என்னது?
பெப்பர் சில்லி வரமிளகா.
சாப்பிடு மச்சான். ஜஸ்ட் நான் ஒன் பாக்கெட் தான் படிச்சு. எது ஹாட்டாக சாப்பிடு, காரமாக சாப்பிடு. அப்படியே வாய் வச்சுக்கடி. உனக்கு பனிஷ்மெண்ட்டு ரெடி, டைமிங்கில் பனிஷ்மெண்ட்டு.
இங்க பாருங்க, அதான் வந்து தோத்துக்கணுமா மிளகா பொடி இருக்கிற மிளகா பொடி ஒரு பேக்கெட் வந்து அப்படியே கொட்டிட்டான்.
இன்னும் கொஞ்சம் இருக்கு.
ஏய் போடா, அதான் பனிஷ்மெண்ட்டா. ஸோ நெக்ஸ்ட் வீடியோ இதே மாதிரி பனிஷ்மெண்ட் யார் தோக்கணும்னா அவங்களுக்கும் கிடைக்கும்.
சரி, நீ ஃபஸ்ட்டு சாப்பிடு.
அண்ட்
அப்படியே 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 சிந்தாம சிந்தாம சிந்து சிந்து பதறாம பதறாம.
மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணுங்க,
நீ ஃபஸ்ட்டு சாப்பிடுங்க, அதாவது பார்க்க முடியாது.
ஷேர் பண்ணுங்க,
சரி, ஃபஸ்ட்டு சாப்பிட்றா.
மறக்காம கமெண்ட் பண்ணுங்க இந்த வீடியோ பார்த்துட்டு.
ம்
அண்ட் ஒவ்வொரு வீடியோவும் நாங்கள் கஷ்டப்பட்டு தான் இருக்கிறோம். அது உங்களுக்கு தெரிஞ்சா இல்லை புரிஞ்சா லைக் அந்த பட்டனை கண்டிப்பாக ப்ரெஸ் பண்ணிடுங்க.
ஆ சரி, சாப்பிடு.
இப்போ சாப்பிட்டே ஆகணும்.
சாப்பிட்டே ஆகணும், சாப்பிட்டே ஆகணும்.
வெந்து போயிருண்டா, டெடெக்சல் ரெட் லைட் எரியுண்டா.
சாப்பிட்றோம், அதான் ஒன்றாகாது. ஏ பேக்வெஜ் பேச சாப்பிடு. என்ன பிக் பண்ணிட்டு இருக்கேன்? வா, டப்பு கொண்டு வாயில போடு. ஆ அப்படித்தான் மச்சான், அப்படித்தான் மச்சான், வெளி மச்சான், வெள்ளு மச்சான். நல்லா இருக்குமே, செம்மையா இருக்கே, நடிக்காத. அப்படி ஒன்றும் அது காரம் இருக்காது. ஆனால் இது கொஞ்சம் மின்ட் இந்த ஃப்ளேவர் ஆட் பண்ணிக்கிறியா? இது பேர் என்ன தெரியல மச்சான்.
ஆஹா, மூடி போயிரு, மூடி போயிரு, தேவையில்ல.
கொத்தமல்லி மச்சான், கொத்தமல்லி தாரா. ஏய் மின்ட்ரா,
சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு. மிளகா பொடியெல்லாம் மட்டும் தின்னுருக்கேன் நான். ஒன்றுமே சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு.
நீ ஃபஸ்ட்டு சாப்பிட்டு முழுங்கு. என்ன வாரேன் இது உண்மையுமே காசு முடிக்குதா?
என்ன
ஏய் நடிக்காதா நடிக்காதா, உனக்கு நான் அவார்டை கொடுக்குறேங்க. சாப்பிட்றா.
அடுத்ததுல இருக்கிறான் அவனுக்கு.
நானே ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஜெயிச்சிருக்கேன்னு சந்தோஷத்தில் இருக்கேன், நீ மாதிரியா. ஓகே, ஒரு வழியாக சாப்பிட்டு முடிச்சிட்டான். சரி, இந்த இடத்த கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டு எனக்கு வரும். வெயிட்.